ஹாய், உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் கனிமொழி. வாங்க வீடியோக்குள்ளே. இது வந்துட்டு சங்கிலிவீரன் கோயில் புஷ்பவனத்தில் இருக்குது. இந்த கோயிலில் வந்து புஷ்பவனம் தெரிஞ்சவங்க அத்தனை பேருக்குமே இந்த கோயிலோட தெரியும். பாருங்கள், ரெண்டு புறா இருக்குது. இன்றைக்கி ஏன் நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறனால விளக்கு போட வருவேன். வெள்ளி செவ்வாழை எப்போதுமே. ரெண்டு புறா, இப்படி நிறைய புறா இருக்குது. பாருங்க, இவங்க வந்து பிள்ளையார், சங்கிலிவீரன் கோவில், முருகன் சாமி. இந்த கோவிலை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஃபுல்லாக சக்தி வாய்ந்த கோவில் எல்லாமே. இது வந்து ஏழு கன்னிகள் அப்படிங்குவாங்க இல்லையா, அந்த ஏழு கன்னிகள் சாமி. இதுதான் அந்த கோயிலோட ரவுண்டிங் ஃபுல்லாகவே. இங்கே வந்துட்டு வருஷம் வருஷம் கிடா வெட்டி பூஜை பண்ணுவாங்க. இங்கே எல்லா ஊர்லேருந்தும் கிடா வெட்டுவாங்க வேண்டிக்கிட்டு. இந்த கோவில் ஃபுல்லாக இது இது குதிரை. இங்கே வந்துட்டு யார் வரமாட்டாங்க அப்படின்னா, கன்சீவாக இருக்கிறவங்க மட்டும் வரமாட்டாங்க, அவ்வளோதான். மற்றபடி எல்லாருமே இங்கே வந்து ஒரு கும்பிட்ற ஒரு சாமி தான். இது வந்துட்டு இங்கே வந்து சமைக்கிற இடம். கோவிலில் அன்னதானம் போடுவாங்க இல்லையா, அது சமைக்கிற இடம். இங்கே ஒரு சாமி இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாகவே ரவுண்டிங் ஃபுல்லாக இந்த கோயிலோட சரௌண்டிங் தான். இந்த ஒரு குதிரை சாமி இருக்குது பாருங்கள். இது எல்லாமே இந்த இடத்துல என்ன போடுவாங்க அப்படின்னா, கடல போடுவாங்க கொஞ்ச நாளுக்கு அப்புறம். இல்லைன்னா கத்திரிக்காய், வெண்டைக்காய் அந்த மாதிரி காய்கறி போட்டு விற்பாங்க. உபயம் பண்ணுறவங்க குத்தகை மாதிரி எடுத்து. இது எல்லாமே இந்த கோயிலோட சரௌண்டிங் தான் இது ஃபுல்லாகவே. பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிராமத்து கோவிலை பிடிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.